ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன்கள். விஸ்வாவசு தமிழ் வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய கோச்சார கிரகங்கள்: மேஷத்தில் சூரியன் புதன், ரிஷபத்தில் குரு சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மீனத்தில் சுக்கிரன் சனி ராகு. மேஷராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. மனதிலே சற்று குழப்பமான எண்ணங்கள் இருக்கும். இறை வழிபாடு, முருகன் வழிபாடு சிறப்பான பலனை தரும். ரிஷபராசி அன்பர்களுக்கு எல்லா விஷயங்களிலும் வெற்றிகள் வந்து சேரும். அனைத்து நன்மைகளும் உங்களை அடையும். ஆனந்தமாக இருப்பீர்கள். மகாலட்சுமி வழிபாடு சிறப்பானது. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் நல்ல தான தர்மங்களை செய்து புண்ணியத்தை சம்பாதிப்பீர்கள். இறை வழிபாடு கை கொடுக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் கிடைக்க ஆதாயம் பெருகும். உறவுகள் கை கொடுக்கும். சிம்மராசி அன்பர்களுக்கு தொந்தரவுகள் இல்லாமல் நிம்மதியாக இன்று ஓய்வெடுப்பீர்கள். சுகம் உங்களுடையதாக இருக்கும். உறவுகளோடு ஆனந்தமாக இருப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு எதிரிகள் அதிகமாக இருப்பார்கள். தேவையற்ற வார்த்தைகளை விட வேண்டாம். சினத்தை கட்டுப்படுத்தவும். முருகன் பெருமானை வணங்குவதும் அல்லது பெருமாள் ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதும் சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் அனைத்து விஷயத்திலையும் நன்மைகள் கிடைக்கும். வரவு அதிகமாகும். செலவுகளை குறைத்து இறை வழிபாடு, அதுவும் மகாலட்சுமி வழிபாடு, பள்ளிகொண்ட பெருமாளுடைய வழிபாடு மிகவும் சிறப்பு. விருட்சகராசி அன்பர்கள் தேவையற்ற வார்த்தைகளை தவிர்க்கவும். பரிவோடும் கருணையோடும் பேசி பழகுங்கள். யாரிடத்திலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் தேவையில்லை. பொறுமை காக்க வேண்டியது அவசியம். தனுசு ராசி அன்பர்களை, தேவையற்ற ஆசைகளை இன்று உருவாக்கி கொள்ள வேண்டாம். தேவையற்ற முடிவுகளை எடுக்க வேண்டாம். எல்லா விதத்திலேயும் உங்களை தொந்தரவுகள் செய்யக்கூடிய ஒரு சூழல் வரும். இறை வழிபாடு, ராம ஜெயம், ராமநாமத்தை ஜபிப்பது சிறப்பு. மகர ராசி அன்பர்கள், இன்றைய தினம் நீங்கள் முயற்சி, எத்தனையோ முயற்சி எடுப்பீர்கள். சற்று தோல்விகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் முயற்சி திருவினையாக்கும் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நண்பர்கள் கை கொடுப்பார்கள். உதவிகள் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய வெற்றி புகழ் கொண்டாடக்கூடிய நாளாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.